ஓம் நம சிவாய. வா வா வா. ஹாய், என்ன எங்கே திடீர்னு வந்துட்டீங்க நம்ம வீட்டுக்கு விருந்தாளியா? இவ்வளோ தூரம் எப்படி வரமாட்டீங்களே? ஆ, என்ன வேணும் உங்களுக்கு? கெஸ்ட்டு வந்துட்டீங்க. ஆ, ஹலோ, what you want சொல்லுங்கள். வா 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 வா, வாங்க. அப்படியே இருங்க, உங்களை நல்ல படம் எடுத்துக்கிறேன். ஆ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, இதில் யார் குடும்பத் தலைவர், யார் குடும்பத் தலைவி? வா. ம், உங்களை ஃபோட்டோ எடுக்கிறேன், நீங்கள் வான்னு கம்முன்னு உக்காந்துக்கிறீங்க ஜம்முன்னு. வாங்க. உங்களுக்கு வீடு வேணுமா? என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா? அவர் படுத்துக்கிட்டாரு, ஜுரம் அடிக்குதா? ஆ, ஏன் செல்லம், என்ன சொல்லுங்கள்? அப்படியே கண்ணை மூடி ஒருத்தர் தவம் பண்ணுது பாரியா. சரி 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 சரி, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. உட்காந்தபடியே தூங்குறீங்களா, தவம் பண்ணுறீங்களா? ஆ, ம், இந்த மெடிசன் தியானம். இந்தா.
இந்தா இந்தா வாடி செல்லம், வாங்க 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 வாங்க. வேணாம்மா வேணாம்மா வேணா, சாப்பிடுங்க, எடுத்துக்கோ. சரி போவா. என்ன பேசுகிறீங்கன்ட்டு சொல்லுங்கள். கோவமா? என்ன வேணும் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்? ஆ சரி சரி சரி, நான் கிளம்பவா? கிளம்பட்டுமா? இந்த வச்சுக்கிட்டு பாரு, எடுத்துக்கோ. சரி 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 சரிடா சரிடா சரிடா.